வணக்கம். நோய்களை தீர்க்கும் சின்ன வெங்காயம். ஒரு சின்ன வெங்காயத்தை ஜலதோஷம், நெஞ்சு படபடப்பு, இதய நோய் ஆகிய பிரச்சனை இருப்பவர்கள் மென்று சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வந்தால் ஜலதோஷம் குறைவதுடன் அடிக்கடி வரும் தும்மலும் நின்றுவிடும். இதய நோயாளிகளுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது முதலுதவி சிகிச்சையாக இதை செய்யலாம். பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெய் விட்டு வதக்கி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த கொதிப்பு குறைந்து இதயம் பலமாகும். மாரடைப்பு நோயாளிகள், இரத்த நாள கொழுப்பு உள்ளவர்கள் சின்ன வெங்காயம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. மூல நோயால் அவதிப்படுவோர் உணவில் சின்ன வெங்காயத்தை அதிகமாக சேர்ப்பது நல்லது. நீர்மோரில் சின்ன வெங்காயத்தை அரிந்து போட்டு குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். பொடுகு தொல்லை, முடி கொட்டுதல் போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு சின்ன வெங்காயம் நல்ல பலன் தரும். தலைப்பகுதியில் வழுக்கை விழுந்தவர்களுக்கும் முடி முளைக்காமல் இருப்பவர்களுக்கும் சின்ன வெங்காயத்தை தேய்த்து வந்தால் காலப்போக்கில் முடி முளைக்கும். மேலும் தேள் கொட்டிய இடத்தில் சின்ன வெங்காய சாறை தேய்த்தால் விஷம் ஏறாது. 4-5 சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து அதோடு சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் பித்தம் குறையும், பித்த ஏப்பம் வராமல் தடுக்கலாம். வெங்காயச்சாறு, கடுகு எண்ணெய் இரண்டையும் சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் காதில் விட்டு வந்தால் காது இரைச்சல் மறையும். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டால் உஷ்ணத்தால் ஏற்படும் ஆசன கடுப்பு நீங்கும். மேலும் வெங்காயச்சாறு சில வயிற்றுக் கோளாறுகளை நீக்கும். வெங்காயச்சாற்றை மோரில் விட்டு குடித்தால் இருமல் குறையும். சிறிய வெங்காயத்தில் இன்சுலின் உள்ளது என்பதால் நீரிழிவு நோயாளிகள் இதை அதிகமாக பயன்படுத்தலாம். சின்ன வெங்காயச்சாறு கொழுப்பை உடனே கரைக்கும் ஆற்றல் உடையது. சின்ன வெங்காயத்தை ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் குளிர்ச்சி அடையும், மூளைக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.